வணக்கம் நண்பர்களே, En Kadhal Unnudan பாகம் 1. வாசிப்பது ரோஜா. காலையில் இளஞ்சூரியன் மெல்ல எழுந்து தரிசனம் தர கௌசல்யா சொல்கிறாங்க, எப்பவும் ஊருக்கு முன்னே எழுந்து கோலம் போடுவா, ஆனால் இன்னைக்கு பாரு வேணும்னே இழுத்து போத்தின்னு தூங்குறான்னு முணுமுணுத்துக்கிட்டே வாசலில் தண்ணி தெளிக்கிறாங்க. உள்ளே வந்து அடியே நேரம் ஆகுதடி, எழுந்து கோலம் போட்டுட்டு குளி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அபி சொல்கிறா, போமா நைட் லேட்டாக தாம்மா படுத்தேன், தூக்கமே வரல, இப்போ தான் வருதுன்னு சொல்கிறா. அதுக்கு கௌசல்யா சொல்கிறாங்க, இது மட்டும் உங்கள் அப்பா கேட்டார் காலையிலே சாமி ஆடிடுவாருடின்னு சொல்கிறாங்க. உடனே அபி சொல்கிறா, நீ இப்படியே கத்திட்டே இரு, ஆடாமல் என்ன பண்ணுவாருன்னு போர்வையை எடுத்து சோம்பல் முறிக்கிறா. இவ தாங்க நம்ம கதையோட நாயகி. இன்னைக்கு இவளை பொண்ணு பார்க்க வராங்க, அதுக்கு தான் அபியோட அம்மா கௌசல்யா இவ்வளவு டென்ஷன் ஆகுறாங்க. உடனே அபி சொல்கிறா, நீயே போட வேண்டியது தானம்மா. கௌசல்யா சொல்கிறாங்க, நீ போட்டால் தாண்டி அழகாக இருக்கும், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறன்னு சொல்கிறாங்க. உடனே அபி சொல்கிறா, சரி போடுறேன் விடுன்னு போய் கோலம் போடுறா. அப்படியே போய் ப்ரஷ் பண்ணிவிட்டு முகத்தை கழுவிட்டு, அம்மா காஃபி எங்கம்மான்னு இன்னும் வைக்கலையான்னு கேட்குறா. கௌசல்யா சொல்கிறாங்க, எல்லாம் போட்டாச்சு வந்து எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. உடனே அபி ரஸ்க்கு எங்கம்மான்னு கேட்குறா. கௌசல்யா சொல்கிறாங்க, அடியே எதுவுமே தேடி பார்க்க மாட்டியா, என்னதான் பொண்ணு எல்லாத்துக்கும் நானே வரணும், இந்தான்னு எடுத்து தராங்க. உடனே அபி தேங்க்ஸ்மா, ஆமாம் என்ன காலையிலே என்னமோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறா. அதுக்கு கௌசல்யா சொல்கிறாங்க, மைசூர் பாக்குடி. அபி சொல்கிறா, என்ன திடீர்னு? கௌசல்யா சொல்கிறாங்க, அதுவா இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அபி சும்மா விளையாடாதம்மா அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு கௌசல்யா, நிஜமாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட அப்பா சொன்னார் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அபி, ஆனால் நான் தான் இப்போ கல்யாணம் வேண்டாம் MBA பண்ணணும்னு சொன்னேன், அவரும் சரின்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு கௌசல்யா சொல்கிறாங்க, அதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டில் பேசியாச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்கலான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அபி, அம்மா எனக்கு கல்யாணம் வேண்டாம்மா. கௌசல்யா சொல்கிறாங்க, ஏய் பாப்பா ஏண்டி அழுகிற, யாரையாவது லவ் இது பண்ணுறியான்னு கேட்குறாங்க. உடனே அபி சொல்கிறா, லவ் பண்ணுறேன்னு சொன்னால் கல்யாணம் பண்ண மாட்டீங்களான்னு கேட்குறா. அதுக்கு கௌசல்யா சொல்கிறாங்க, உங்கள் அப்பா உசுரையே விட்டுருவாருடி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அபி, அம்மா என்ன பேச்சு பேசுகிற, வாயை கழுவு, நான் உங்களை தவிர யாரையும் லவ் பண்ணலை, எனக்கு படிக்கணும், உங்கள் கூடவே இருக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அபியோட அப்பா கணபதி சொல்கிறாரு, எங்களுக்கு என்ன உன்னை துரத்தி விடணும்னு ஆசையாம்மா, இது எங்களோட கடமைம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அபி, பா கொஞ்ச நாள் போகட்டும்ப்பா அப்படின்னு சொல்கிறா. உடனே கணபதி சொல்கிறாரு, இங்கே வாம்மா இப்படி உட்காருன்னு சொல்கிறாரு. அதுக்கு அபி, சொல்லுங்கப்பா. உடனே கணபதி சொல்கிறாரு, இங்கே பாரும்மா, என் உடம்பு முதல்ல இருந்த மாதிரி இல்லை, உனக்கு அப்புறம் பிரியா இருக்கா, அவளையும் பார்க்கணும், இப்போ வந்திருக்க மாப்பிள்ளை நல்ல இடம்மா, எதுவும் விசாரிக்காமல் முடிவு பண்ணலை, பையன் பேர் அர்ஜுன், பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறாரு. அபி திரு திருன்னு முழிக்கிறா. கணபதி சொல்கிறாரு, இந்த அப்பாக்காக சரின்னு சொல்லுமா அப்படின்னு கேட்குறாரு. அபியும் சரிப்பா அப்படின்னு சொல்கிறா. கணபதி, இதுதான் என் பொண்ணு, சரி போம்மா போய் குளிச்சுட்டு ரெடி ஆகுன்னு சொல்கிறாரு. அபி போய் குளிச்சுட்டு ஒரு காட்டன் சுடி போட்டுட்டு வரா. இது ஓகேவாம்மா அப்படின்னு கேட்குறா.
உடனே கௌசல்யா சொல்கிறாங்க, ஏய் பொண்ணு பார்க்க வராங்கடி, டேபிளில் புது புடவை வச்சிருக்கேன் பாரு, அதை கட்டு, நேரம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. உடனே அபி வந்து கட்டி விடுமா, எனக்கு தான் கட்ட தெரியாதுல்ல அப்படின்னு சொல்கிறா. உடனே கௌசல்யா போய் ப்ளவுஸ் போடு வரேன்னு சொல்கிறாங்க. அபி அம்மா வா போட்டாச்சின்னு கூப்பிடுறா. கௌசல்யா புடவை கட்டி விட்டு தலையை வாரி விடுறாங்க. அபி நீ இன்னும் சின்ன பொண்ணு இல்லை, நல்லா பொறுப்பாக இருக்கணும், போகிற இடத்துல நல்ல பேர் வாங்கி தரணும்னு சொல்கிறாங்க. அபி ஏம்மா இப்போ இருக்கிற பேர் நல்லா இல்லையான்னு கேட்குறா. கௌசல்யா சொல்கிறாங்க, இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது, இதெல்லாம் இங்கேயே மூட்டை கட்டி வச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அபி அம்மா மாப்பிள்ளை ஃபோட்டோ இருக்கா, மாப்பிள்ளை என் ஃபோட்டோ பார்த்துருக்காங்களா, எனக்கு மாப்பிள்ளையை பிடிக்கலனா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு கௌசல்யா ஏண்டி அதெல்லாம் பிடிக்கும், நல்லா அழகாக தான் இருக்கார், ஃபோட்டோ பிரியா தான் வச்சிருந்தா, வாங்கி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அபி பிரியா எங்கடி இருக்க அப்படின்னு கூப்பிட்றா. பிரியா இங்கே தான் இருக்கேன், என்ன ஃபோட்டோ வேணுமா, தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. அபி ஏய் தாடி நேரம் ஆகுது, எப்படி இருக்கான்னு பார்க்கலாம். உடனே பிரியா சொல்கிறா, செம்மையாக இருக்காருக்கா, உனக்கு வேண்டான்னா சொல்லு, நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. அபி சொல்கிறா, ரொம்ப சந்தோஷம், நீயே பண்ணிக்கோ, அப்பா கிட்ட சொல்கிறேன் பா அப்படின்னு கூப்பிட்றா. உடனே பிரியா அச்சோ நான் சும்மா தான் சொன்னேன், நீ அப்பா கிட்ட சொல்லாத, இரு ஃபோட்டோ எங்கே வச்சேன்னு தேடுறேன் அப்படின்னு சொல்கிறா. வாசலில் 2 கார் வந்து நிற்கிது. அபி முழிக்கிறா, போச்சு வந்துட்டாங்க, இனி என்ன ஆகும்னு நாளைக்கு பார்க்கலாம்.